அதிமுகவினரின் மனைவிகளே திமுகவிற்கு தான் வாக்களிப்பார்கள். கோவை ஆர்.எஸ்.புரம் பகுதியில் திமுக கழக செய்தி தொடர்பு துணை செயலாளர் கோவை செல்வராஜ் பரபரப்பு பேட்டி. கோவை ஆர்.எஸ்.புரம் பகுதியில் திமுக செய்தி தொடர்பு துணை செயலாளர் கோவை செல்வராஜ் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், மழை வெள்ளத்தால் சுமார் 32 லட்சம் குடும்பங்கள் பாதிக்கப்பட்ட போது வராத பிரதமர் தற்போது தேர்தலுக்காக 5 முறை வந்துள்ளார் என்று கூறினார். மேலும் பிரதமராக மோடி பதவியேற்ற போது கொடுத்த வாக்குறுதிகளை அவர் நிறைவேற்றவில்லை எனவும் கேஸ், பெட்ரோல், டீசல் மானியங்கள் தரவில்லை என தெரிவித்தார். அனைத்து விலையேற்றத்திற்கும் காரணம் மோடி அரசுதான் என குற்றம் சாட்டிய அவர், சர்க்கரை, மண்ணெண்ணெய் மானியத்தை நிறுத்திவிட்டார்கள் எனவும் கூறினார். பயிர் காப்பீடு, வீடு கட்டும் திட்டத்திற்கு அதிக நிதியை மாநில அரசுதான் தருவதாகவும் தெரிவித்தார். இப்படி இருக்க பிறகு எப்படி அண்ணாமலை சொல்வது போல மோடி பெயரை வைக்க முடியும் எனவும் கேள்வி எழுப்பினார். கோவைக்கு எந்த திட்டமும் செய்யவில்லை என SP Velumani சொல்கிறார். திமுக செய்த சாதனை குறித்து வேலுமணியுடன் விவாதிக்க நான் தயார் என சவால் விடுத்தார். வேலுமணி லஞ்சம் வாங்கியதை நிரூபிக்க தயார் எனவும் கூறினார். அதிமுக ஆட்சியில் பல்வேறு துறைகளில் ஊழல் நடைபெற்றதாக தெரிவித்த அவர், கொள்ளை கூட்ட கும்பல் போல அதிமுக ஆட்சி நடத்தியதாகவும் தெரிவித்தார். மேலும் அதிமுகவினரின் மனைவிகளே திமுகவிற்கு தான் வாக்களிப்பார்கள், இது நடைபெறும் நாடாளுமன்ற தேர்தலில் அனைவருக்கும் புரியும் என்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.
அனைவருக்கும் வணக்கம். தமிழக மக்கள் பாதிக்கின்ற பொழுது மழை வெள்ளம் பாதித்து தமிழ்நாடு முழுவதும் சுமார் 32 லட்சம் குடும்பங்கள் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, நாகர்கோயில் உட்பட அனைத்து 9 மாவட்டங்களில் மக்கள் வெள்ளத்தில் பாதித்த பொழுது பார்வையிட வராத ஒரு பிரதமர் தேர்தலுக்காக 5 முறை தமிழ்நாட்டில் சுற்றி கொண்டிருக்கிறார். அவர் பேசும்போது சொல்லுகிறார், தமிழக மக்களுக்கு நேரடியாக ஒன்றிய அரசு நிதி கொடுக்கிறது என்கிறார். இவர் பிரதமராக வந்ததும் சொன்ன வாக்குறுதி, இனிமேல் கேஸ் சிலிண்டர்களுக்கு நேரடியாக மானியம் வங்கி கணக்கில் அந்தந்த குடும்பங்களுக்கு வரும் என்று சொன்னார். இதுவரை இந்தியாவில் எந்த பெண்களுக்கும் எந்த குடும்பத்திற்கும் இதுவரை கேஸ் மானியம் கொடுக்கவில்லை. பெட்ரோல், டீசல், விவசாய உரங்களுக்கெல்லாம் மானியம் நேரடியாக கொடுப்பேன் என்று சொன்னார் பிரதமர் அவர்கள். ஆனால் இங்கே இருக்கிற நீங்களும் தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த ஒரு குடிமகனாவது பெட்ரோல் பங்கில் டீசல் பெட்ரோல் அடிக்கிற பொழுது வங்கி கணக்கை வாங்கி கொண்டு யாராவது ஒருவருக்காவது வங்கியில் இதுவரை மானியம் வந்திருக்கிறதா? Indian Oil Corporation, Bharat Petroleum போன்ற 4 எண்ணெய் நிறுவனங்கள் இந்தியாவில் ஆரம்பிக்கப்பட்டது மக்களுக்காக. ஆனால் பிஜேபி அரசு வந்த பிறகு அத்துணை எண்ணெய் நிறுவனங்களையும் தனியார் லாப நோக்கோடு நடத்துகிற வியாபார நிறுவனமாக மாற்றி ஒன்றிய அரசு திமுக காங்கிரஸ் கூட்டணியாக இருந்த பொழுதும் சுதந்திரம் வாங்கியதிலிருந்து பெட்ரோல் டீசலுக்கு கச்சா எண்ணெய் விலை ஏறினால் மானியம் கொடுத்து வந்தது. அந்த மானியம் கொடுத்து வந்ததை நிறுத்திவிட்டு நேரடியாக மக்களுக்கு கொடுப்பேன் என்று சொன்னாரே ஒழிய எந்த மக்களுக்கும் கொடுக்கவில்லை. அந்த மானியமாக நிறுத்தியதன் மூலமாக ஆண்டுக்கு 8 லட்சம் கோடி ரூபாய் ஒன்றிய அரசுக்கு வருமானம் அதிகரித்துள்ளது. இவர் ஆட்சிக்கு வருகிற பொழுது 63 ரூபா பெட்ரோல், டீசல் 54 ரூபா, கேஸ் சிலிண்டர் 450 ரூபா. இப்பொழுது 1150 ரூபாய் கேஸ் சிலிண்டர், 105 ரூபாய் பெட்ரோல், 95 ரூபா டீசல். இவ்வளவு விலையேற்றத்தை ஒட்டுமொத்த இந்தியா மக்களுக்கும் தலையிலே சுமத்திவிட்டு இதன் மூலமாக லாரி வாடகை, பஸ் கட்டணம், எல்லா விலைவாசிகள் உயர்வுக்கு காரணமே மோடியுடைய அரசுதான். இவ்வளவு பகிரங்கமாக மக்களுக்கு துரோகம் செய்துவிட்டு நேரடியாக மானியம் கொடுப்பதாக அவர் சொல்லுகிறார்.